துளிர் அகாடமியில வந்து சென்ட்ரல் லைப்ரரியில எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் வந்து அட்டன் பண்ணுவேன். குரூப் 2 எக்ஸாம்ல வந்து இதுல இருந்து ஒரு 20 மார்க் மேல நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுவேன். இப்போ என்ன இந்த கொஸ்டின் வந்து என்னன்னா, ஓரளவு குரூப் 2க்குள்ள ஒரு அப்பியரன்ஸ் உருவாகிறதுக்குள்ள காரணத்தை வந்து இதுல கொடுத்துருக்கு. எதுலெல்லாம் இருந்து வரும், எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் தெளிவா படிக்கணுங்கிறத கொஸ்டின் மூலமா நாங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லாமே ஓரளவு தெரிஞ்ச கொஸ்டினா இருந்தாலும் தெளிவா நம்ம பார்க்கணுன்றத நீங்க ரொம்ப வலியுறுத்தி சொல்லிருக்கீங்க. மெயினா எடுத்துக்கிட்டோம்னா OMR sheet எழுதுறது இந்த ப்ராக்டிஸ் வந்து எங்களுக்கு ஒரிஜினல் எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். மேக்ஸ் எல்லாமே ஓரளவு அந்த 25யுமே அவங்க எப்படி ட்விஸ்டடா கேட்பாங்க அப்படிங்கிறத நீங்களும் என்ன செஞ்சிருக்கீங்க, அதை ஃபார்மேட் படியே தான் எடுத்திருக்கீங்க. இதே மாடல் தான் வரப்போகுது. அதனால எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓரளவு பேசிக்காக தான் இருந்துச்சு. எதுவுமே ஒரிஜினலா இருந்த மாதிரி தான் இருந்தது. இதை இப்படியே இருந்ததுன்னா அங்கே போய் இந்த 8ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டுலாம் எங்களுக்கு அப்பப்போ அந்த கொஸ்டின் வந்து டவுட் ஆகும். இதை வந்து கிளியர் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அது நல்லா இருக்கு.